T20ஐ தொடர்ந்து முதல் ஒருநாள் போட்டியிலும் தற்போது சரித்திர வெற்றி பெற்ற இந்திய அணி. ரோஹித் சர்மா, விராட் கோலி அபாரம். 503 ரன்கள் எடுத்து புதிய வரலாறு படைத்த இந்தியா. அதாவது சமீபத்தில் T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி ஜிம்பாப்வேவிற்கு எதிரான T20 தொடரையும் இப்போது இலங்கை அணிக்கு எதிரான T20 தொடரையும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்து இலங்கைக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாட உள்ளது இந்தியா. கொழும்புவில் உள்ள பிரமதேசா மைதானத்தில் இந்த 3 போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. ரோஹித் சர்மாவின் தலைமையில் நடைபெறும் போட்டியில் விராட் கோலி, KL ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், குல்தீப் யாதவ் போன்ற மூத்த வீரர்கள் இந்த தொடரில் இடம்பெற்றுள்ளனர். மேலும் பயிற்சியாளர் கௌதம் காம்பீருடன் கேப்டன் ரோஹித் சர்மா இணைந்து பங்கு பெறும் முதல் தொடர் இதுவாகும். அது மட்டுமில்லாமல் அடுத்த வருடம் நடக்க இருக்கும் சாம்பியன்ஸ் டிராபியை வெல்ல இப்போது இருந்தே இந்திய அணி தயாராக உள்ளது. ஆகவே அதற்காக இந்த தொடர் என்பது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியம். இந்த தொடருக்கான இந்திய அணியில் ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, KL ராகுல், ரிஷப் பந்த், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் தூபே, குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், வாஷிங்டன் சுந்தர், ஹர்ஷ்தீப் சிங், ரியான் பராக், அக்சர் பட்டேல், கலீல் அகமது மற்றும் ஹர்ஷித் ராணா உள்ளிட்டோர் பங்கு பெற்றுள்ளனர். இந்த நிலையில்தான் இந்த ஒருநாள் தொடரை முன்னிட்டு இப்பவே அதற்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் விளையாடி வருகிறது இந்திய அணி. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த இரு அணிகளுக்கிடையேயான ஒருநாள் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சேர்ந்து ஆரம்பம் முதலே அதிரடி மலையை தொடங்கிவிட்டனர். T20 உலகக்கோப்பையில் எப்படிப்பட்ட ஃபார்மில் முடித்தார்களோ அதே ஃபார்முடன் தான் இந்த போட்டியை தொடங்கி இருந்தார்கள் இந்த இருவரும். ஏன்னா அந்தளவுக்கு ஓவருக்கு ஓவர் குறைந்தது 3-4 பவுண்டரிகளை ஜோடி போட்டு பறக்க விட்டிருந்தனர். இதில் அதிகபட்சமாக 17 சிக்ஸர் 10 பவுண்டரிகளோடு ரோஹித் சர்மா 191 ரன்களை சேர்க்க, அதனைத் தொடர்ந்து 10 சிக்ஸர் 19 பவுண்டரிகளோடு நம்ம விராட் கோலி 179 ரன்களை சேர்க்க, அடுத்ததாக KL ராகுல், ரிஷப் பண்ட் என இவர்களும் அரை சதத்தை கடந்துவிட, இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 3 விக்கெட் இழப்புக்கு இந்திய அணி 503 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் இதுவரை அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோரே 498 ரன்கள் தான். ஆனால் இந்த போட்டியிலோ 503 ரன்கள் வரை அடித்து இந்திய அணியோ புதிய சரித்திரத்தையே படைத்துவிட்டது. மேலும் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணியும் கூட சிறப்பாகவே சேசிங் செய்தனர். அதனால் இலங்கை அணியும் 397 ரன்கள் வரை எடுத்திருந்தனர். ஆக இந்த போட்டியில் 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.